பிறந்ததுனாலே ஒருத்தன் இந்த சாதியில பிறந்ததுனாலே தாழ்ந்தவன் இதுல உயர்ந்தவன் சொல்லக்கூடாது அவனுடைய செயல்பாடை வைத்து அவன் குணநலனை வைத்து தான் அவன் உயர்ந்தவனா தாழ்ந்தவனான்னு மதிப்பிடணும் அதை தான் அண்ணல் அம்பேத்கர்னு சொல்றாரு நான் மது இருந்த மாட்டேன் மனைவி தவிர வேற ஒரு பெண்ணை கனவுன்னு நினைக்க மாட்டேன் சூதாட மாட்டேன் களவு செய்ய மாட்டேன் பொய் பேச மாட்டேன் ஊழல் லஞ்சம் செய்ய மாட்டேன் இந்த சமூகம் எது ஒழுக்க நெறின்னு கட்டமைச்சிருக்கோ அதன்படி வாழுகிறான் நான் தாழ்த்தவன் சொல்ற அவன் குடிச்சிட்டு வேட்டி வந்து தெருவில் இருக்கிறான் கண்ட கண்ட பெண்கள் தாலி இருக்கிறான் ஊராஞ்சு ஒத்த அடிக்கிறான் அவன் லஞ்சம் பெறான் ஊழல் போடுறான் சமூகம் எதையெல்லாம் குற்றம்னு சொல்லி வச்சிருக்கோம் அநீதி அறமற்ற செயல்னு சொல்லியிருக்கோம் அதையெல்லாம் செய்கிறான் அவனை இந்த சாதியில் பிறந்ததுனாலேயே உயர்ந்தவங்கிற எப்படி இருக்கிறதுங்கிறது இதுக்கு ஏற்ற பதில் இருக்குது ஏற்ற பதில் இருக்குது இந்த சாதியில் நான் பிறக்கணும்னு யாரும் வர வாங்கி வந்து பிறக்கலையே நீ பிறந்தவன நீதான் இந்த சாதின்னு வைக்கிற நீதான் இந்த பேருன்னு வைக்கிற நீ தான் இந்த இடத்துல வாழணும்னு நோக்கிற நீதான் இதை படிக்கணும்னு நோக்கிற பிறந்த தவிர நாங்கள் பிள்ளை செய்தது என்ன அதனாலதான் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு எவனுக்கும் கூடாதுங்கிறது தான் எங்க மறை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லுது மனிதனுக்கு மட்டும் இல்லை எல்லா உயிருக்கும் ஒன்று தான்டாங்குது யார் மேல கீறினாலும் ரத்தம் தான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாங்க தாத்தா பட்டு கொட்டப்படுற அப்படின்னு இங்க பறச்சியாவது ஏதாடா பணத்தையாவது ஏதாடா இறைச்சி சொல்ல எலும்புல இழக்கமிட்டு இருக்கான்னு நிசவாக்கி ஏற்படுறது எங்க எலும்புல இழ எலும்புல எழுதியிருக்கா நெத்தியில் எழுதியிருக்கோம் ஜாதி இதை வச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு ஒரு ஒரு அற்ப தேர்தலா பாக்குறேன் கேடு கட்ட அறுவருக்கு தக்காள அரசியலா பாக்குறேன் நீ ஏத்தன போன வருஷம் ஏத்தாம என்ன பண்ண அதுக்கு முந்தின வருஷம் வந்துச்சு இல்ல இதை கார்த்திக் இதுக்கு முன்னாடி ஏற்ற வேண்டியது என்ன ஒவ்வொரு ஆண்டும் தான் கார்த்திகை வருது அப்ப அந்த மலை இல்லையா அப்ப அந்த விளக்கு தூண் இல்லையா ஏன்னா ரெண்டு மாசம் பெப்ரவரியில தேர்தல் வருது

அவரே சொல்றாரு பத்து நாளைக்கு முன்னாடி திராவிடத்தின் உண்மையான வாரிசு நாங்க தான் இதான் திராவிடம் தீபம் ஏத்துறதுக்கு இதெல்லாம் ஒரு சிரிச்சுட்டு போ அங்கிட்ட எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கேன் கூட்டி கூட்டணி கூட்டணி வச்சிட்டு சொல்ல என்ன இப்படி ஏதாச்சும் அங்க வச்சுக்க மாட்டா அப்படியே சொல்லு நீ என்ன ஈடி ரீடு வரணும்னு நினைக்கிறியா இல்ல ஏதோ பிரச்சனை என்ன யாரு பல இந்துக்களுக்கு ஒருவேளை சோரே நூறாண்டுக்கு மேல கனவா இருக்கு என்ன பண்ணலாம் பாலு கலாத குழந்தை கல்வி கேங்காத மானன் வேலை கலையாத இளைஞன் இதுதான் என் கனவு இந்தியா பகத்சிங்கு அடிமை இந்தியாவில எழுவத்தி ஒன்பதாண்டு ஆயிடுச்சு அப்படியே இருக்கேன் அப்படியே இருக்கேன் இந்துக்கு ஒரு கனவு இந்தியுக்கு ஒரு கனவு இது எப்படி ஒரு ஒரு ஆளுகிற ஒரு ஒரு கட்சி ஒரு நாட்டுல இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுது இந்துக்களுக்கு ஒரு கனவு இருக்குங்கிறது இந்திய மக்களின் ஒற்றுமை என்ன பேசணும் நாட்டின் மிக உயர்ந்த இடத்துல அம்மா ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சொல்றாரு இது இந்து மக்களின் ஒற்றுமை இந்து மக்களின் எழுச்சிங்குறல ஒற்றுமைங்கறபில அப்ப இந்திய மக்களின் ஒற்றுமை என்ன ஆகும் எப்படி அப்ப ஒரு மதத்துக்கு ஒரு கனவு இருக்கு எப்படி எப்படி இது என்ன கனவு வில பல வீடுல விளக்கு இல்லாம இருந்து கிடக்குது அப்படின்னா பேராபத்து இருக்குன்னு அர்த்தம் ஆள் கடலின் அமைதி எப்படி புயலா மாறுதோ தம்பி இப்ப பேராபத்துன்னு அர்த்தம் புரிதா புயலுக்கு பின்னாடி அமைதி இவங்க அமைதிக்கு பின்னாடி புயல் புரிதா வேற ஏதாவது கேட்பா என்ன கேட்ட அவங்களுடைய ஏத்துற மரபு இருக்கிற இடத்துல இப்ப திருவண்ணாமலையில விளக்கு ஏத்துறது திடீர்னு போய் ஒற்றுமையா இருந்து இருக்கிற மக்கள் இடத்துல திடீர் ஆட்களை கூட்டிகிட்டு வந்து இந்த வேலையை செய்து விடுறது என்ன பண்ணுறது அந்த உணர்வில் இருக்கிறவங்க செய்வாங்க இது எப்பவுமே இது ஆபத்தான உணர்ச்சி சாதி மத உணர்ச்சி வந்து எப்போவுமே ஆபத்தான உணர்ச்சி அதை தான் திரும்ப திரும்ப நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க இந்த சாராயம்லாம் அந்த மற்ற திற பொருளான இருக்கிற திறவ இருக்கிற அந்த கஞ்சா இதெல்லாம் குடித்தா தான் தொட்டு வச்சா தான் ஆனால் சாதி மதமும் சொன்னவனே போதை ஏறிரும்ங்கிறாங்க அது போதை அது அந்த போதை வந்து மற்ற போதையெல்லாம் படுத்து எழுந்திரிச்சா தெளிஞ்சிடும் ஆனால் அந்த சாதி மத போதை ஏறிச்சுன்னா சேர்த்து பாடையில் போனாலும் இறங்குது

நீதிமன்றம் ஏற்கனவே உட்கார்ந்துட்டு இதை செய்யு அதை செய் நீட்டு எழுது மது கிடையாது அது அரசின் கொள்கை முடிவு அதை மூட முடியாது இது இந்த மாதிரியான போக்கு இது எப்படி இந்த நாட்டை நிர்வகிக்கிறது சட்டமன்ற பாராளுமன்றங்களா நீதிமன்றமா கேட்கிறது பதில் சொல்லு நீதிபதிகளை நியமிக்கிறது யாரு வானத்திலிருந்து இறங்கி வராங்களா இந்த ஆட்சியாளர்கள் நியமிக்கிறாங்களா யார் நியமிக்கிறது நியமிக்கிற ஆட்சியாளர்களுக்காக பேசுவீங்களா கீழே இருக்கிற மக்களுக்காக பேசுறீங்களா நீங்க நீதி எது நீதி எது நீதிங்கிறது எது ஒரு சமத்துவத்தை அமைதியை நேர்மையை உண்மையை நிலைநாட்டுவது இருக்கிற அமைதியா இருக்கிற நாட்டுக்குள்ள குழப்பத்தை ஒரு பிரச்சனையை உருவாக்குவது இல்லை திடீர்னு எங்க முருக மேல உங்களுக்கு என்ன பற்று வருது திடீர்னு இத்தனை ஆண்டுகள் எங்க இருந்தீங்க எங்க இருந்தீங்க ஏன்னா உங்களை லாம இருக்கு மார்க்கெட்டு போயிருச்சு அங்க வந்து பூரி ஜெகநாதர் எடுத்தீங்க அங்க ஐயப்பன் எடுத்து பாத்தீங்க இப்ப இங்க முருகனை தொட்டு பாக்குறீங்க வேற என்ன உங்களுக்கு முருகனுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லுங்க என்ன சம்மந்தம் ஏன்னா ராமருக்கு அங்கே மார்க் மதிப்பு இல்லாமல் போயிட்டு கோயிலை கட்டிட்டீங்க அந்த பிரச்சனை முற்றுப்பட்டுருச்சு அங்கே அகிலேசு அயோத்தியிலேயே ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவனை பொது தொகுதியில நிறுத்தி உங்களை தோகடிச்சிட்டா அங்கே செத்துருச்சு உங்க அங்கே செத்துருச்சு அங்க முடிஞ்சு அதுக்கப்புறம் மாநிலத்துக்கு இருக்கிற ஒவ்வொருத்தனும் என் பெரிய மதிப்பு வச்சிருக்க அந்த கரை இருக்கோ அந்த நம்பிக்கை தூக்குறீங்க நீங்க அரசுக்கு தெரியாம எப்படி அரசு தானே இரண்டு ஆயுதங்கள் ஆயுத ஏந்திய ரெண்டு காவலரை அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறது யாரு காவலர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவர் தேச விடுதலைக்கு போராடினாருன்னா இல்ல நாட்டில் மிக முக்கியமான பதவியில் இருக்காருன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க ஒரு வலையொலி நடத்துறவருக்கு யாருக்கு அசில எதுக்காக நீ ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்க பாதுகாப்பு கொடுத்துருக்க யாருக்காக கொடுத்துருக்க யாருக்காக கொடுத்துருக்க எல்லாரையும் இழிவுபடுத்தி பேச சொல்லி உங்களுக்கு எதிரானவனை கருத்து பரப்ப சொல்லி அசிங்கமா பேச சொல்லி அவமதிக்க சொல்லி அதானே செஞ்சிட்டு இருக்காரு சொல்லுங்க நீ பாதுகாத்த வச்சிருக்க அப்படி ஒரு பிடி ஒருத்தனை பாதுகாத்து வச்சிருக்க எத்தனை நாள் வச்சிருவ எத்தனை நாள் வச்சிருவ நீ எத்தனை நாள் வச்சிருவ இன்னொரு எத்தனை வருஷம் இன்னொரு ஐம்பது வருஷம் அந்த ஆண்டு புரியா எத்தனை வருஷம் எத்தனை நாள் வச்சிருவேன் எதுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சொல்லு எதுக்கு கொடுத்தா சொல்லு என்ன உயிருக்கு வாயை ஒழுங்கா வச்சுட்டு இருந்தா என்ன அச்சுறுத்தல் வருது எதுக்கு அச்சுறுத்தல் வருது எது வைப்ப யார வைப்ப யார வைப்ப நீ யார வைப்ப கருணாநிதி வைப்பியா அண்ணாத்துறை வைப்பியா ராமசாமி வைப்பியா இவ ராமசாமி வைப்பியாயா உனக்கு என்ன கேள்வி கேவலமா இருக்குது காமராஜ் முத்துராமலிங்க தவிர என்ன சாதாரணமா உங்க வீட்டுல வந்து நாங்க கூலி வேலை பார்த்து உங்களுக்கு எல்லாம் நக்கலா தெரியுது என்ன ஜனநாயகவாதிகளா நாங்க வாழும்போது ஜனநாயகவாதிகளா இருக்க விட்டுறணும் புரியுதா